வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, INDIA TODAY இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவங்களுடைய பத்திரிகையில் சில செய்திகளை வந்து வெளியிட போகிறாங்க. அதில் நரேந்திர மோடி அவர்களுடையனான அந்த கான்வர்சேஷன், சில கேள்விகளுக்கு நரேந்திர மோடி அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு, அதை வந்து வெளியிட போறாங்க. என்ன தலைப்பு வச்சிருக்காங்க அப்படின்னா, நரேந்திர மோடி ரீடிஃபைனிங் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வச்சிருக்காங்க. அதாவது புதிய இந்தியாவை நரேந்திர மோடி உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிறது அதற்கான லைட்டா மேலோட்டமான அர்த்தம். இதே INDIA TODAY, இந்த INDIA TODAY உடைய இந்த தலைப்பை வந்து பார்த்துட்டு பாஜகவினர் ஒரு பக்கம் கொண்டாட்டத்தில் இருக்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் INDI கூட்டணி கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு பக்கம் கவலையில் இருக்காங்க. ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இது வந்து வெளியாக போகுது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிளாஷ்பேக் இருக்கும்ல, அதே மாதிரி INDIA TODAY ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு ஒரு இதே மாதிரி ஒரு மேகசினை வந்து வெளியிடுறாங்க. அதற்கு என்ன தலைப்பு வைக்கிறாங்க அப்படின்னா, ஹீரோ ஆஃப் ஹேட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வைக்கிறாங்க. அதாவது வெறுப்பின் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களுடைய படத்தை போட்டு தலைப்பை வந்து வைக்கிறாங்க. இந்த காலகட்டம், இந்த ஆர்டிக்கிள், இந்த மேகசின் வெளியான காலகட்டம் வந்து எப்ப அப்படின்னா, குஜராத் கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி மார்ச் இந்த சமயத்தில் குஜராத் கலவரம் நடக்குது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு வழிபாடு செய்வதற்காக கரசேவர்கள் வழிபாடு நடத்திட்டு ட்ரெயின்ல வந்து குஜராத்துக்கு வந்து போய்க்கு இருக்காங்க. அப்ப கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடக்குது. அதில் ஐம்பத்தி எட்டு கரசேவகர்கள் எரிஞ்சு இறந்து போறாங்க. இதன் காரணமாக குஜராத்தில் கலவரம் வெடிக்குது. இந்த கலவரத்தின் காரணமாக கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து இறந்து போறாங்க. அப்ப குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்தது யாரு அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள். அந்த நேரத்தில் தான் INDIA TODAY இப்படிப்பட்ட ஒரு மேகசினை வந்து வெளியிடுறாங்க. ஹீரோ ஆஃப் ஹேட்ரட் அப்படின்னு வந்து போட்டு மோடி அவர்களுடைய படத்தை போட்டு சில வரிகளை வந்து கீழே எழுதியிருக்காங்க. என்ன வரி அப்படின்னா, a culpable Modi becomes the new inspiration for the B J P even as this offends its allies, infuriates the opposition and divides the nation அப்படின்னு சொல்லிட்டு கீழே சில வரிகள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த வரிகளுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, எ கல்பபிள் மோடி அப்படின்னா ஒரு குற்றவாளி Modi becomes the new inspiration for the B J P, பாஜகவினருக்கு உத்வேகம் வந்து ஊட்டிக்கிருக்காரு. ஒரு குற்றவாளி மோடி வந்து பாஜகவினருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து மாறிக்கிருக்காரு. இது பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டணி கட்சிகளுடைய மனசை புண்படுத்துது. ஆப்போசிஷன் கட்சி இருக்காங்களா, பாஜகவுடைய எதிர்கட்சிகள், அவங்களுக்கு இது கோபத்தை ஊட்டுகிறது, மேலும் இந்த நாட்டை டிவைட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு INDIA TODAY ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு ஆர்டிக்கலை வந்து வெளியிடுறாங்க, மேகசினை வந்து வெளியிடுறாங்க. அப்போ மோடி இந்த நாடை வந்து டிவைட் பண்றாரு அப்படிங்கிறதான் இதற்கான மறைமுக அர்த்தம். இப்படி வந்து ஹீரோ ஆஃப் ஹேட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு மேகசினை வெளியிட்ட அதே INDIA TODAY இப்போ என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, நரேந்திர மோடி ரீடிஃபைனிங் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேகசினை வந்து வெளியிட போகிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் இந்த குஜராத் கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நெருக்கடிக்கு வந்து உள்ளாகிறாரு. காங்கிரஸ் காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகளுக்கு நிச்சயமா தெரியும் மோடி அவர்கள் இந்திய அரசியல்ல தேசிய அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார், அதற்கான கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு அப்படிங்கிறது காங்கிரஸ் காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகளுக்கு நல்லா தெரியும். ஸோ அதன் காரணமாக நரேந்திர மோடி அவர்கள் வளரக்கூடாது, அவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே காங்கிரஸ் வந்து முடிவு பண்றாங்க. மோடியை வந்து குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்த மோடியை சோனியா காந்தி அவர்கள் என்ன வார்த்தை சொல்லி கூப்பிட்டாங்க அப்படின்னா, மரண வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை சொல்லி கூப்பிடுறாங்க. மரண வியாபாரி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. காங்கிரசுடைய எம்பிக்கள் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போறதுக்காக விசா வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அப்ப இங்க இருந்துகிட்டு காங்கிரசுடைய எம்பிக்கள் அமெரிக்காவுக்கு கடிதம் எழுதுறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த குஜராத் கலவரம் இருக்கு பார்த்தீங்களா, அதன் பின்னணியில் அவருடைய பேர் வந்து இருக்கு, அதனால அவருக்கு விசா வந்து கொடுக்கக்கூடாது, அமெரிக்கா விசா கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசுடைய எம்பிக்கள் அமெரிக்காவுக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை ஏற்று அமெரிக்காவும் என்ன பண்றாங்கன்னா நரேந்திர மோடி அவர்களுக்கு விசா வந்து கொடுக்கல. இது நடக்குது. ஸோ ஏகப்பட்ட பிரச்சனைக்கு வந்து ஆளாகிறாரு இந்த குஜராத் கலவரத்துக்கு பிறகு. அது எல்லாத்தையும் அவர் வந்து ஃபேஸ் பண்ணி காங்கிரசுடைய ஆட்சியில உச்சநீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அப்படிங்கிற குழுவை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த குழு வந்து மோடி அவர்கள்ட்ட விசாரணை வந்து நடத்தி அந்த விசாரணைக்கு பிறகு மோடி வந்து குற்றமற்றவர், அவரை வந்து இந்த குஜராத் கலவரத்துக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ்ல இருந்து வெளியே வராரு நரேந்திர மோடி அவர்கள். அப்ப ஏகப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்தையும் அவர் ஃபேஸ் பண்ணி தான் இந்த குஜராத் கலவரம் கேஸ்ல இருந்து அவர் வெளியே வந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர் மீது எதிர்கட்சிகள் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன் வச்சாலும் பொதுமக்கள் அவரை வந்து கைவிடலை. தொடர்ந்து இதுவரைக்கும் தோல்வியே சந்திக்காத ஒரு அரசியல் தலைவர் யாரு அப்படின்னா மோடி அவர்களை கண்டிப்பா வந்து சொல்லலாம். குஜராத் பாலிடிக்ஸ்ல இருந்ததுலேருந்து ஆரம்பிச்சு இப்போ தேசிய பாலிடிக்ஸ் வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட அவர் தோல்வியை சந்திக்கலை அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிற சர்வே முடிவுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பிரதமராக வந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே இன்டர்நேஷனல் மீடியா சில மீடியாக்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மத கலவரம் இந்தியாவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா மோடி வந்து பிரதமர் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. ஆனா இந்த பத்து வருட ஆட்சியில மத கலவரம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கலவரமும் இந்தியாவில் வந்து ரெஜிஸ்டர் வந்து ஆகலை. அப்ப மோடினா அவர் வந்து மத கலவரத்தை உண்டாக்குறாரு, அவர் மதம் தான் அவருக்கு முக்கியம், மதத்தால இந்த தேசத்தை வந்து பிரிக்க பார்க்குறாரு அப்படிங்கிற பிம்பம் தான் கட்டமைக்கப்படுதே தவிர அந்த குற்றச்சாட்டுல அந்த பிம்பத்துல ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மை இல்லை அப்படிங்கிறது தான் மோடியுடைய இந்த பத்து வருட ஆட்சி எதிரொலிச்சிருக்கு, பிரதிபலிச்சிருக்கு அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஹீரோ ஆஃப் ஹேட்ரட் அப்படிங்கிற செய்தியை வெளியிட்ட INDIA TODAY இன்னைக்கு நரேந்திர மோடி ரீடிஃபைனிங் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை வெளியிட்டிருக்காங்க, போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா இதுதான் மோடியுடைய பிரம்மாண்டமான வெற்றி அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நரேந்திர மோடி அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை வந்து சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.